இந்திய சுதந்திர போராட்ட வீரர் விருப்பாச்சி கோபால் நாயக்கர் 223வது நினைவு நாளை முன்னிட்டு கோபாலசமுத்திரம் கரையில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மரியாதை. இந்திய விடுதலைக்காக தீபகற்ப கூட்டமைப்பை உருவாக்கி தென்னிந்திய புரட்சிப்படை தலைவராக இருந்த விடுதலை போராட்ட வீரர் விருப்பாச்சி கோபால் நாயக்கர் 223வது நினைவு நாள் செப்டம்பர் 5ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. திண்டுக்கல் கோபாலசமுத்திரக்கரையில் விருப்பாச்சி கோபால் நாயக்கர் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின் முறை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக வியாழக்கிழமை பகல் 12 மணியளவில் நடைபெற்ற விழாவில் அவரது திருவுருவப் படத்தை திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான IP Senthilkumar தலைமையிலான திமுகவினர் திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா, ஒன்றிய திமுக செயலாளர்கள் நெடுஞ்செழியன், வெள்ளிமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் தனபாலன், மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சி. சீனிவாசன், நத்தம் இரா விஸ்வநாதன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் அமைப்பு செயலாளர் மருதராஜ், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் பரமசிவம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரேம்குமார், மாநகராட்சி எதிர்த்தலைவர் ராஜ்மோகன், மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன், மேற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரதி முருகன் மற்றும் பேரூர் கழக, கிளைக்கழக, பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தேவர் சமுதாய அனைத்து ஜாதி கூட்டமைப்பு சார்பாக பிரமலைக்கள்ளர் பேரவைச் செயலாளர் ஜெயபால், முக்குலத்தோர் சங்க மாவட்ட செயலாளர் அழகர் உள்ளிட்டோர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின் முறை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக இளங்கோவன், ஆனந்த், வினோத்குமார், பாலாஜி, சுபாஷ், மோகன், அருண், கௌசல்யா, உஷாராணி, இந்திராணி, கமலா உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இதுகுறித்து மாநில இளைஞர் அணி தலைவர் கூறுகையில்,
நான் தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின் முறை சார்ந்து பேசுகிறோம். நான் மாநில இளைஞர் அணி தலைவராக இருக்கேன். இப்போ வந்து நம்மளோட கோரிக்கை வந்து நீண்ட நாள் கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கிட்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு முறையும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இடம் வந்து விருப்பாச்சி கோபால நாயக்கருடைய கோபால நாயக்கரை வந்து தூக்கிலிடப்பட்ட இடம் இது. அதனால தான் இந்த இடத்தோட பேரே வந்து கோபால சமுத்திரம்னு பேர் உருவாச்சு. சரிங்களா? இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நினைவுச்சின்னம் கிடைக்கல. அது சம்பந்தமாக நாங்கள் ஒவ்வொரு முறையும் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது இந்த முறையாக நிறைவேறும் நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு ஆவணம் செய்யுமாறு இந்த கவர்மெண்ட்டை வேண்டி வணங்கி கேட்டுக்கிறோம்.